ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். பெரியவாபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நெல்வாய்ப்பாளையம் எனும் இடத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மகாபெரியவாளுக்கான ஓர் குருஸ்தலம். கோமாதா அதிஷ்டானத்துடன் மகாபெரியவாளின் மணிமண்டபத்தோடு கூடிய குருமார்கள் அமைந்திருக்கும் குரு பீடம் அது. பிரத்யக்ஷ தெய்வம் நித்தியம் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்யும் அற்புத ஸ்தலம். பெரியவாபுரம் பெரியவா ஸ்தலத்தில் பக்தர்களின் பிரார்த்தனைகள் உடனுக்குடன் பெரியவாளின் அனுகிரகத்துடன் நிறைவேற்றப்படுகிறது. ஸ்ரீ பெரியவாபுரம் பெரியவா சந்நிதியில் பல அற்புதங்கள், பெரியவா லீலைகள், அனுகிரகங்கள் அவ்வப்போது நடைபெறுவது உண்டு. இன்று குருவாரத்தை ஒட்டி பெரியவாளின் ஓர் மிக பெரும் அனுகிரகத்தை உணர்த்தும் ஒரு காணொளி இதோ.
ராம் ராம். பெரியவா சரணம். பெரியவாபுரத்துலேருந்து தனம் கோடி ராதாகிருஷ்ணன். இன்னைக்கு நடந்த ஒரு மிராக்கிளை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு குருவாரம். குருமார்களுக்கும் பெரியவாளுக்கும் இன்னைக்கு விசேஷமாக அபிஷேகம் நடக்கும். எப்பவுமே அபிஷேகம் சீக்கிரம் முடிஞ்சு நெய்வேத்தியம் ஆகிடும். இன்னைக்கு காரணமே இல்லாமல் ரொம்ப டிலே ஆகிட்டுருக்கு, ரொம்ப டிலே ஆகிட்டு இருந்தது. எனக்கே கரெக்டாக நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அன்றைய பிரார்த்தனையை நம்ம போட்டுடணும். அது அந்த ஆர்மியில் அந்த பஞ்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறது. ஆனால் இன்றைக்கி காரணமே இல்லாமல் டிலே ஆகிட்டு இருந்தது. நெய்வேத்தியம் பண்ணலான்னு போகும்போது ஒரு கார் வந்து நிற்குது. அதுலேருந்து பெரியவா டிவோட்டி ஒரு மூணு மூணு பேர் வரா. மாமா பானகம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றா திருமதி ரேவதி சந்திரசேகரன் அசோக் பிள்ளை. ஆ பாருங்கோ, இன்றைக்கி காரணமே இல்லாமல் ரொம்ப டிலே ஆகிட்டு இருந்த நெய்வேத்தியம். பாருங்கோ, பெரியவா பானகத்துக்காக இங்கே இருக்கிற தெய்வங்களும் பெரியவாளும் குருமார்களும் பானகத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கா. அதனால் எனக்கு அந்த டைம் டிலே பண்ணிகிட்ருக்கா. அப்புறம் மகா அன்னம் பஞ்சபாத்திரத்தில் உத்ரணியில் ஜலம் எடுத்துட்டு ஒரு வெள்ளி டம்ளரில் பானகம் அப்படியே நைவேத்தியம் பண்ணும்போது அந்த உத்ருணி பஞ்சபாத்திரத்தில் போடுறதுக்கு பதிலாக அந்த வெள்ளி டம்ளரில் போட்டுறேன்.
அப்போது என்ன உணர்த்துறான்னா, நீ ஜலத்தை புரோஷனம் பண்ணாத, பானகத்தை எல்லாருக்கும் எல்லா பூமியில் விடு அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு. இன்றைக்கி ஒரு நாளாவது நாங்கள் எல்லாரும் பானகம் சாப்பிட்றோம், பானகம் உங்களுக்கு அவாளுக்கெல்லாம் அவ்வளோ பிடிக்கிற பிடிக்கும் போல் தெரியுது, பெரியவா உணர்த்துறா. ஸோ அதை நான் உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் நெய்வேத்தியம் பண்ணும்போது பானகம் நெய்வேத்தியம் பண்ணுங்கோ, பெரியவாளுக்கும் தெய்வங்களுக்கும் ரொம்ப பிடிக்கிறது. ராம் ராம், பெரியவா சரணம்.
இந்த காணொளியை பார்த்ததுக்கப்புறம் பெரியவா நிஜமாவே என்ன உணர்த்துறா அப்படின்னா, வரலட்சுமி நோன்பு வரிசையாக பண்டிகைகள் வருது, வெயிலின் தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. லோகத்தில் எல்லாருடைய உடலும் குளிரணும் உள்ளமும் குளிரணும் அப்படின்றதுக்காக நீர்மோர் பானகம் இதெல்லாம் பகவானுக்கு நெய்வேத்தியமாக சமர்ப்பணம் பண்ணலாம் அப்படின்றத பெரியவா சூக்ஷ்மமாக உணர்த்துறா. இதை பெரியவாளோட உத்தரவாக ஏத்துண்டு இந்த வரலட்சுமி நோன்பு பண்டிகையிலிருந்து ஆரம்பித்து இனி வரக்கூடிய எல்லா விசேஷ நாட்களிலுமே நீர்மோர் பானகம் ஆற்றுல தயார் பண்ணி பகவானுக்கும் நெய்வேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் தானமாக கொடுக்கறத ஒரு வழக்கமாக்கிக்கலாமே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.